ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். நாம் தியானித்து வருகிறோம், யார் பாக்கியவான்கள். கடந்த நாட்களிலே ஆவியானவர் நம்மோடு இடைப்பட்டார். இந்த நாளிலும் நாம் தியானிக்க போகிறோம். சங்கீதம் 2வது சங்கீதம் 12வது வசனம் இப்படி சொல்கிறது: குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள். கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும். அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள். அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள். அதாவது இயேசு நம்முடைய பாவங்களை மன்னிக்கும்படியாய் இந்த பூமிக்கு மனுஷனாய் வந்தார். மீண்டும் ஒரு முறை வரப்போகிறார். அவர் ராஜாதி ராஜாவாய் வரப்போகிறார். நம்மை சேர்த்து கொள்ளும்படியாய் மணவாளனாய் மத்திய ஆகாயத்திலே வரப்போகிறார். ஒருவேளை நாம் அவருடையவர்களாய், அவருடைய பிள்ளைகள் ஆக்கப்பட்டவர்களாய் இந்த பூமியில பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்து அவருக்கேற்ற மணவாட்டியாய் இந்த பூமியில வாழும் பொழுது நம்மை தம்மோடு சேர்த்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. ஆனால் இயேசுவை அறிந்திருந்தும் கூட, அவருடைய பிள்ளைகளாய் மாற்றப்பட்டும் கூட மனம் போன போக்கிலே வாழ்ந்து தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்வோமே ஆனால் நம்மேலே அவருடைய கோபம் பற்றி எரியும் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. அருமையான தேவ பிள்ளைகளை, இங்க நம்ம வாசிக்கிறோம், கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும், அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள். வேதம் நமக்கு அருமையாய் தெளிவாய் சொல்லுகிறது, அவரை யாரெல்லாம் அண்டிக் கொள்ளுகிறார்களோ அவர்கள் பாக்கியவான்களாய் இருப்பார்கள். அவருடையவர்களானவர்களை தம்மோடு சேர்த்து கொள்ளும்படியான ஒரு நாள் வரப்போகிறது. தம்முடையவர்களை தன்னோடு சேர்த்து கொள்ளுகிற அந்த நாளிலே நாமும் தப்பிக்கொள்ள வேண்டுமே ஆனால் அவரை அண்டிக் கொள்ளுகிறவர்களாய், அவரை தேடுகிறவர்களாய் நாம் வாழ வேண்டும். செப்பனியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம்: தேசத்தில் உள்ள எல்லா சிறுமையானவர்களே, கர்த்தருடைய நியாயத்தை நடப்பிக்கிறவர்களே, அவரை தேடுங்கள், நீதியை தேடுங்கள், மனத்தாழ்மையை தேடுங்கள். அப்பொழுது ஒருவேளை கர்த்தருடைய கோபத்தின் நாளிலே மறைக்கப்படுவீர்கள். இங்கே நாம் வாசிக்கிறோம், தேசத்தில் சிறுமையானவர்களே அவரை தேடுங்கள். நியாயத்தை தேடுகிற நீங்கள் அவரை தேடுங்கள், மனத்தாழ்மையை தேடுங்கள். இப்படி நம்ம அவரை தேடுனா கூட ஒருவேளை நாம கோபத்தினாலே மறைக்கப்படுவோமாம். அருமையான தேவ பிள்ளைகளை, கர்த்தரை தேடுகிறவர்களாய் இருந்தாலும் இந்த வேதத்தின்படி நாம் வாழாவிட்டால், ஒரு பரிசுத்த நடக்கை நம்மிடத்திலே காணப்படாவிட்டால் அந்த கோபத்தின் நாளிலே நாம் தப்பிக்கொள்ள முடியாது. அதற்காகத்தான் தீர்க்கதரிசி சொல்கிறார், ஒருவேளை கோபத்தின் நாளிலே மறைக்கப்படுவீர்கள். அவருடைய கோபத்தின் நாளிலே நாம் மறைக்கப்பட வேண்டும். ஆனால் நாம் எப்படி அவரை தேட வேண்டும் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது.
மார்க் 12ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம் இப்படி சொல்கிறது, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூர்வாயாக என்பதே பிரதான கற்பனை. நாம் அவரை எப்படி தேட வேண்டுமாம்? முழு மனதோடு, முழு இருதயத்தோடு, முழு பலத்தோடு, அரைகுறை மனதோடு அல்ல, முழு மனதோடு நாம் அவரை தேடுகிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. யோவான் 4ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம், உண்மையாய் தொழுது கொள்ளுகிறவர்கள் பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் காலம் வரும், அது இப்பொழுதே வந்திருக்கிறது. தம்மை தொழுது கொள்ளுகிறவர்கள் இப்படிப்பட்டவர்களாய் இருக்கும்படி பிதாவானவர் விரும்புகிறார். தம்மை தேடுகிற மனிதர்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும் என்று பிதாவானவர் விரும்புகிறார். ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு வேதம் நமக்கு கற்றுத்தருகிறதான வார்த்தை அதுதான். ஆனா இன்னைக்கு நாம் எப்படிப்பட்ட தேடுதலுக்கு நம்மை அர்ப்பணித்திருக்கிறோம்? முழு மனதோடு தேடுகிறோமா? ஆவியோடும் உண்மையோடும் அவரை தேடுகிறோமா? கொஞ்சம் ஆராய்ந்து பார்ப்போம். 1 நாளாகமம் 15ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம், முதலில் நீங்கள் அதை சுமக்காதபடியினாலும் நாம் நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நியாயமானபடி தேடாதே போனபடியினாலும் அவர் நமக்குள்ளே அடி விழ பண்ணினார். இங்கே தாவீது ஒரு வார்த்தை சொல்லுகிறார். கர்த்தருடைய பெட்டியை சுமக்கிற வேளையிலே ஊசா கை நீட்டி அந்த கர்த்தருடைய பெட்டியை தொட்டதினாலே கர்த்தர் அவனை அங்கே அடித்தார், அவன் மரித்து போனான் என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அதற்கு இங்கே தாவீது ஒரு காரியத்தை சொல்லுகிறார். அவருக்கு ஒரு தெளிவு உண்டாயிற்று. கர்த்தருடைய பெட்டியை சுமக்க வேண்டியது யார், எப்படி கொண்டு போக வேண்டும் என்றெல்லாம் மோசேயின் நியாய பிரமாணத்தில் எழுதப்பட்டிருக்கிறது என்பதை அறிந்ததான ராஜா இங்கே சொல்லுகிறார், முதலிலே நாம் அதை சுமக்காதபடியினாலும். அப்போ கர்த்தருடைய பெட்டியை சுமந்துதான் செல்ல வேண்டும். அதாவது லேவியர்களும் ஆசாரியர்களும் அதற்கு நியமிக்கப்பட்டவர்கள் தான் அதை சுமக்க வேண்டும். அதுவும் தங்களை பரிசுத்தப்படுத்தி கொண்டுதான் அதை சுமக்க வேண்டும். அடுத்ததாங்க நீங்க அங்க வாசிப்பீங்க அப்படின்னா, கர்த்தரை நாம் நியாயமானபடி தேடாதே போனபடியினாலும் நம்மில் அடிவிழ பண்ணினார். அப்படியானால் நாம் நியாயமானபடி அவரை தேடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். நாம் எப்படி தேட வேண்டும் என்று கர்த்தர் ஒரு சில காரியங்களை வகுத்து வைத்திருக்கிறார். அதன்படித்தான் நாம் அவரை தேட வேண்டும் என்று வேதம் நமக்கு கற்றுத்தருகிறது. அப்படி இல்லை என்றால் நம்முடைய வாழ்க்கையிலே அங்கே அடி விழ பண்ணுவார். ஒருவேளை கோபத்தின் நாளிலே நாம் மறைக்கப்படாமல் போகலாம். அந்த நாளுக்கு நாம் தப்புவிக்கப்படாமல் போகலாம். அருமையான தேவ பிள்ளைகளே, அவருடைய கோபத்தின் நாளிலே மறைக்கப்பட வேண்டுமே ஆனால் அவரை அண்டிக் கொள்ளுகிற நாம் தாம் பாக்கியவான்கள். அவரை அண்டிக் கொள்ளுகிற நாம் எப்படி அவரை தேட வேண்டுமாம்?
முதலாவது முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் முழு ஆத்மாவோடும் அவரை தேட வேண்டும். இரண்டாவதாக ஆவியோடும் உண்மையோடும் அவரை தேடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். மூன்றாவதாக நியாயமானபடி நாம் அவரை தேடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். தேவன் என்ன நியமத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறாரோ அதன்படி கர்த்தரை நாம் தேடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அதிகாலையிலே தேடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இடைவிடாமல் தேடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். சோர்ந்து போகாமல் நாம் அவரை தேடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இப்படியெல்லாம் வேதம் நமக்கு அநேக காரியங்களை வகுத்து தந்திருக்கிறது. அதன்படி நாம் கர்த்தரை தேட முற்படுவோம். பரிசுத்தத்தோடு நாம் அவரை தேடுவோம். ஒவ்வொரு காரியத்திலும் வேதம் என்ன நமக்கு கற்றுத்தருகிறதோ அதன்படி நாம் கர்த்தரை தேட நம்மை அர்ப்பணிப்போம். நிச்சயமாய் கோபத்தின் நாளிலே நாம் மறைக்கப்படுவோம். அவரை அண்டிக் கொள்கிற நாம் பாக்கியவான்கள். யார் மேல அந்த கோபத்தின் நாள் பற்றி எரியுமா? யாருக்கு அந்த கோபாக்கினை நாள்ல தப்பிக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை வருமா? வேதம் நமக்கு சொல்லுகிறது. ரோமர் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம். சண்டைக்காரராயிருந்து சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமல் அநியாயத்திற்கு கீழ்ப்படிந்திருக்கிறவர்களுக்கோ உக்கிர கோபாக்கினை வரும். இங்க நம்ம வாசிக்கிறோம், அநியாயத்துக்கு கீழ்ப்படிவோமே ஆனால் நாம் அந்த கோபத்தின் நாளிலே தப்பிக்கொள்ள முடியாது. 7ஆம் வசனம் இப்படி சொல்கிறது, சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையும் கனத்தையும் அழியாமையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பார். நம்ம அந்த கோபாக்கினை நாளிலே மறைக்கப்பட வேண்டுமேயானால் சோர்ந்து போகாமல் நற்கிரியை செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு கற்றுத்தருகிறது. எபேசியர் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம், இப்படிப்பட்டவைகளின் நிமித்தமாக கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் மேல் தேவ கோபாக்கினை வருவதால் ஒருவனும் உங்களை வீண் வார்த்தைகளினாலே மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். 5வது வசனம் இப்படி சொல்லுகிறது, விபச்சாரக்காரனாவது அசுத்தனாவது விக்கிரக ஆராதனைக்காரனாகிய பொருளாசைக்காரனாவது தேவனுடைய ராஜ்யமாகிய கிறிஸ்துவின் ராஜ்யத்திலே சுதந்திரம் அடைவதில்லை என்று அறிந்திருக்கிறீர்களே. அப்ப யார் மேலெல்லாம் கோபாக்கினை வருமா? விக்கிரக ஆராதனைக்காரர், விபச்சாரம் பண்ணுகிறவர்கள், வேசித்தனம் பண்ணுகிறவர்கள் மேல தேவ கோபாக்கினை வருமா? இப்படிப்பட்டவர்களை வேதம் சொல்லுகிறது கீழ்ப்படியாதவர்கள், அதாவது சத்தியத்துக்கு கீழ்ப்படியாதவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அதைத்தான் ரோமர் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல நம்ம வாசித்தோம். சண்டைக்காரராயிருந்து சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமல் அநியாயத்திற்கு கீழ்ப்படிந்திருக்கிறவர்களுக்கோ தேவ கோபாக்கினை வரும் என்று. அதைத்தான் நாம் இங்கே வாசிக்கிறோம் 6வது வசனத்திலே, இப்படிப்பட்டவைகளின் நிமித்தமாக கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் மேல் தேவ கோபாக்கினை வரும். அதனால நாம் தேவ கோபாக்கினைக்கு நீங்களாக வேண்டுமே. ஆனால் 8ஆம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம், முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாய் இருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், வெளிச்சத்தின் பிள்ளைகளாயும் நடந்து கொள்ளுங்கள். அப்ப நம்ம இந்த கோபாக்கினைக்கு நீங்களாக்கப்பட வேண்டுமே ஆனால் நிச்சயமாய் நம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ள வேண்டும். அவர் நம்மை அந்தகாரத்தின் இருளில் நின்று ஆச்சரியமான ஒளிக்கு நம்மை அழைத்திருக்கிறார். நம் வெளிச்சத்தின் பிள்ளைகள் என்கிற ஒரு அதிகாரத்தை பெற்றிருக்கிற நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாகவே நடந்து கொள்ள வேண்டும். எபேசியர் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல நாம் இப்படி வாசிக்கிறோம், அவர்களுக்குள்ளே நம்ம எல்லாரும் முற்காலத்தில் நமது மாம்ச இச்சையின்படியே நடந்து நமது மாம்சமும் மனசும் விரும்பினவைகளை செய்து சுபாவத்தினாலே மற்றவர்களைப் போல கோபாக்கினையின் பிள்ளைகளாய் இருந்தோம். ஒரு நாளிலே நம்முடைய மனசும் மாம்சமும் விரும்பின விபச்சாரம், வேசித்தனம், விக்கிரகாராதனை, இன்னும் வம்பும் வேண்டாத மாம்சத்தின் கிரியைகளுக்கெல்லாம் அடிமைப்பட்டு கோபாக்கினையின் பிள்ளைகளாய் நடந்து கொண்டோம். ஆனால் தேவன் அதிலிருந்து நம்மை விடுதலையாக்கி, அந்தகாரத்தின் இருளிலிருந்து விடுதலையாக்கி நம்மை வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் ஆச்சரியமான ஒளியாகி அவரிடத்தில் நம்மை அழைத்திருக்கிறார். அந்த தேவனுக்கு முன்பதாக நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ள வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அருமையான தேவ பிள்ளைகளை, யாரெல்லாம் இந்த கோபாக்கினைக்கு நீங்க படணும்னு விரும்புறாங்களோ அவங்கெல்லாம் சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்தவர்களாய் கோபாக்கினைக்கு நீங்களாகும்படி வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளும் போது நிச்சயமாக கர்த்தர் அந்த கோபத்தின் நாளிலே நம்மை மறைத்து கொள்ளுவார். 1 தெசலோனிக்கேயர் 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல நம்ம இப்படி வாசிக்கிறோம், அவர் மரித்தோரில் இருந்து எழுப்பினவரும் இனிவரும் கோபாக்கினைன்று நம்ம நீங்களாக்கி ரட்சிக்கிறவருமாயிருக்கிற அவருடைய குமாரனாகிய இயேசு பரலோகத்தில் இருந்து வருவதை நீங்கள் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறதையும் அறிவிக்கிறார்களே. இங்கே நாம் வாசிக்கிறோம், இனி வரும் கோபாக்கினை என்று நம்மை நீங்களாக்கி ரட்சிக்கிறவருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்து பரலோகத்திலிருந்து வர நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இனி வருகிற அந்த கோபாக்கினையிலிருந்து நீங்களாக்குகிறவர் ஒருவர் மாத்திரமே, அவர்தான் நாம் ஆராதிக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவராலே மாத்திரம்தான் அந்த கோபாக்கினையிலிருந்து தப்புவிக்க முடியும். அருமையான தேவ பிள்ளைகளே, அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள். எப்படி நாம் அவருடைய கோபாக்கினையிலிருந்து நீங்களாக முடியும்? ரோமர் 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் சொல்லுகிறது, இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்க கோபாக்கினைக்கு நீங்களாக அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. இங்கே ரோமருக்கு எழுதின நிருபத்திலே பவுல் அழகா எழுதுகிறார், அந்த கோபாக்கினையிலிருந்து நீங்களாக்குகிறவர் கிறிஸ்து தான். அந்த கிறிஸ்து அவருடைய ரத்தத்தினாலே நம்மை நீதிமான்கள் ஆக்கி இருக்கிறார். அதிலிருந்து, அந்த கோபாக்கினையிலிருந்து ரட்சிக்கப்பட வேண்டுமே ஆனால் அவருடைய ரத்தம் மாத்திரமே நம்ம அந்த கோபாக்கினையிலிருந்து நம்மை தப்புவிக்க முடியும். ஒருவேளை இன்னைக்கு நான் இந்த கோபாக்கினைக்கு உரிய பாத்திரமா இருக்கிறேன், கோபாக்கினையின் தண்டனையை என் மேல சுமந்து கொள்ளுகிற ஒரு பாத்திரமா இருக்கிறேன் நீங்க சொல்லுவீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் இடத்துல வாங்க, அவருடைய சிலுவையின் இடத்துல வாங்க. அவர் சிந்தின அந்த ரத்தம் உங்களை நீதிமான்கள் ஆக்கும். அவராலே நீங்கள் ரட்சிக்கப்படுவது நிச்சயம். 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம், தேவன் நம்மை கோபாக்கினைக்கென்று நியமிக்காமல் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் ரட்சிப்படைவதற்கென்று நியமித்தார். அவர் நம்மை நியமித்திருக்கிறது தண்டனைக்கு அல்ல, கோபாக்கினைக்கு அல்ல, நாம் ரட்சிக்கப்பட வேண்டும் என்றுதான் அவர் நம்மை நியமித்திருக்கிறார். அவருடைய ஒரே விருப்பமும் அதுதான், நான் இந்த உலகத்தின் மனுக்குலத்துக்காக ரத்தம் சிந்தி இருக்கிறேன், அவங்க மறுபடியும் அந்த தண்டனைக்கு பாத்திரவான்களாய் மாறிவிடக் கூடாது, அவர்கள் ரட்சிப்பை பெற வேண்டும் என்பதுதான் என்னுடைய நியமம் என்று அவர் சொல்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, அவருடைய விருப்பத்துக்கு இணங்க நாம் இந்த கோபாக்கினைக்கு நீங்களாகும்படியா அவரை நியாயமானபடி தேடுவோம், அவரை கண்டடையத்தக்க சமயத்துல தேடுவோம், ஆவியோடும் உண்மையோடும் தேடுவோம், முழு இருதயத்தோடு நாம் அவரை தேடுவோம். வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நாம் நடந்து கொள்வோம், கீழ்ப்படியாதவர்களாய் அல்ல, சத்தியத்துக்கு கீழ்ப்படுகிறவர்களாய் நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுப்போம். நிச்சயமாய் அவர் நம்மை கோபாக்கினை நாளிலே அவர் தப்புவிப்பார். நம்ம இன்னைக்கு ஐஸ்வர்யமோ பொருளோ பணமோ நம்மை மரணத்துக்கு தப்புவிக்காது, கோபாக்கினைக்கு தப்புவிக்காது. வேதத்துல நாம் வாசிக்கிறோம், நீதிமொழிகள் 11:3 இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, கோபாக்கினை நாளில் ஐஸ்வர்யம் உதவாது, நீதியோ மரணத்துக்கு தப்புவிக்கும். நீதி செய்கிறவர்களாய், நீதியாய் வாழ்கிறவர்களாய் நம்ம இந்த பூமியில வாழ நம்மை அர்ப்பணிப்போம். அந்த கோபாக்கினை நாளில் நாம் தப்புவிக்கப்படுவோம். நிச்சயமாய் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் எங்களோடு இடைப்பட்ட நல்ல வார்த்தைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தகப்பனே உமக்கு நன்றி அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட ஆண்டவரே தகப்பன் ஆண்டவரே, நாங்க எப்படி உம்மை தேட வேண்டும், எப்படி உம்மை அண்டிக் கொள்ள வேண்டும் என்று கர்த்தரை எங்களோடு இடைப்பட்டீங்கப்பா. உம்மை முழு இருதயத்தோடு தேடுகிறவர்களாய், ஆவியோடு உண்மையோடு தேடுகிறவர்களாய், நியாயமானபடி தேடுகிறவர்களாய் ஆண்டவரே, இடைவிடாமல் உம்மை தேடுகிறவர்களாய், அதிகாலையிலே உம்மை கண்டடையத்தக்க சமயத்திலே உம்மை தேடுகிறவர்களாய் எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றுவீராக. அப்படிப்பட்ட கிருபையினால ஒவ்வொருவரையும் கர்த்தர் நிரப்புவீராக. தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த கோபத்தின் நாளிலே நாங்கள் ஆண்டவரே மறைக்கப்பட வேண்டுமே ஆனால் உம்மை அண்டிக் கொள்ளணுமே. அந்த கிருபை ஒவ்வொருவருக்கும் உண்டாகட்டும். ஒருவேளை தகப்பனே யாரெல்லாம் இயேசு அப்படின்ற ஒரு நாமத்தை அறியாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு உங்க நாம அறிவிக்கப்படட்டப்பா. அவர்களும் உம்மை அண்டிக் கொள்ளுகிற பாக்கியத்தை கர்த்தர் கொடுத்துருங்க. அவர்களும் அந்த கோபத்தின் நாளிலே மறைக்கப்படுகிற கிருபைய என் தேவன் நீங்க கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். தகப்பன் நீங்க ஆளுகை செய்யுங்க. உம்முடைய கரங்கள்ல தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.